அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உடல்நலக்குறைவு காரணமாக சற்று முன்பு அவர் உயிர் பிரிந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். வி சேகர், இயக்குனர் வி சேகர் உடல்நலக்குறைவாக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் தற்பொழுது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது. அவர் குடும்ப படங்களை குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய வகையில ஜனரஞ்சகமான திரைப்படங்களை எடுத்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பெயர் பெற்ற இயக்குனராக திகழ்ந்தவர். விரலுக்கேத்த வீக்கம், வரவு எட்டனா செலவு பத்தனா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, காலம் மாறிப்போச்சு போன்ற திரைப்படங்களை எடுத்து அந்த காலத்தில் இந்த திரைப்படங்கள் என்பது மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதே நேரத்தில் நகைச்சுவை அடங்கிய ஒரு திரைப்படமாகவும் குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய ஒரு திரைப்படமாகவும் அது திகழ்ந்திருந்தது. இன்றளவும் பல்வேறு மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஜனரஞ்சக படமாக அவை திகழ்கின்றன. இந்த நிலையில்தான் வி சேகர் அவர்களுடைய உடல்நிலை என்பது பாதிக்கப்பட்டு சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு சிகிச்சை பலனின்றி தற்பொழுது காலமாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வி சேகரை பொறுத்த வரைக்குமே பாக்கியராஜிடம் இயக்குனர் பாக்கியராஜிடம் உதவி இயக்குநராக பணியாற்றினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் வெளிவந்த நீங்களும் ஹீரோதான் என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அவ அவதாரம் எடுத்தார். கிட்டத்தட்ட பதினெட்டு படங்களை இயக்கியுள்ளார். சின்ன திரையிலும் பிறந்த வீடா புகுந்த வீடா என்கின்ற சீரியலை இயக்கியிருக்கிறார். இதே போல பல்வேறு நட்சத்திரங்களை வைத்து திரைப்படங்கள் உள்ளிட்ட பல்வேறு திரைப்பட அதாவது நாடகங்களையும் அவர் இயக்கியிருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அவர் மருத்துவமனையில் உடல்நலக்குறைவாக அனுமதிக்கப்பட்டார். அப்போதே அவருடைய மகன் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார்.